நீங்கள் கொண்டாடி இருக்கிறீர்கள் வைரவிழா ஆண்டை கொண்டாடுவதற்கு எங்களின் எதிர்கால கட்சியை வழி நீங்கள் ஒருவரை அடையாளம் காட்ட வேண்டும் திராவிடத்தின் எழுச்சியை தலைவர் கலைஞர் மறைவுக்கு பிறகு இந்த ஆட்சி மறுபடும் மீண்டும் அரியணை ஏறுமா இவர் முதலமைச்சர் ஆவாரா என்றெல்லாம் வெற்றிடம் ஏற்பட்டது என்றெல்லாம் பத்திரிகையில் யூகம் சொல்லினர் அரசியல் தலைவர்கள் ஆரோடம் கழித்தார்கள் ஆனால் அவைகளெல்லாம் மதித்து உங்கள் கடும் உழைப்பால் கடகத்துடைய கௌரவத்தையும் கடக தோழருடைய சுயமரியாதையையும் காப்பாற்றி இருக்கிறீர்கள் நீங்கள் நின்ற தேர்தல் மட்டுமல்ல நீங்கள் நின்று நடத்திய எல்லா தேர்தல்களிலும் வெற்றியை தேடி குவித்து சட்டமன்றமானாலும் நாடாளுமன்றமானாலும் உள்ளாட்சி நீங்கள் உடைத்த உழைப்புக்கு வெற்றியை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல அகில இந்திய அரசியலில் உருவாக்கி இருக்கிறீர்கள் இன்றைக்கு இந்தியாவில் உள்ள எல்லா அரசாங்கமும் உங்களுடைய மாதிரி அரசாங்கத்தை பார்த்து தன்னுடைய அரசாங்கத்தை நடத்த துவங்கி இருக்கிறது மத்திய அரசோடு சமரச போக்குகள் அவர்கள் வந்தால் சமரசம் இல்லை நம்மளோடு பாடவர்கள் யுத்தம் புரிவதென்றால் கொள்கை யுத்தத்தில் யாருக்கும் பின்வாங்க நின்று தவிந்தியாவில் இருக்கிற எல்லா முதல்வர்களுக்கும் தலைமை தாங்குகிறீர்கள் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் கடக தன்னுடைய உறுப்பினர் சீட்டையே ஒரு உயிராக கருதுகிறவன் அப்படிப்பட்ட கடக தோழருக்கு நீங்கள் இன்றைக்கி தந்தை பெரியார் பெயரால் பேரகி அண்ணா பேரால் தலைவர் கலைஞர் பேரால் பாவேந்தர் பேரால் பேராசிரியர் எல்லாம் வழங்கி இருக்கிறீர்கள் ஆனால் இந்த விருதை எல்லாம் வழங்குவதை விட உங்கள் பெயரால் இருக்கிற விருதை எனக்கு வழங்கி இருக்கிறீர்களில் என்னுடைய வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய பாக்கியம் காரணம் என்னுடைய ஒவ்வொரு சோதனையான காலகட்டத்திலும் துணை நின்று என்னை தூக்கி நிறுத்தி இருக்கிறீர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவேனா என்று என் மீது பழி சுமத்தப்பட்ட போது நீங்கள் தம்பி பொய்யாமலிடத்திலே சொல்லி இந்த சங்கேதத்தை தலைவரிடத்திலே நிவர்த்தி செய்ய என்று சொன்னீர்கள் அதன் பிறகு மாவட்ட செயலாளர் ஆகினீர்கள் அமைச்சர் ஆகினீர்கள் இன்றைக்கும் என்னை உங்கள் விருந்து கொடுத்து பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள் உங்களுக்கும் கடகத்திற்கும் உழைப்பதுதான் என்னுடைய காலமெல்லாம் உள்ள பணி என்று சொல்லி கடகத்தில் தமிழ எதிர்காலத்தில் நடைபெற வேண்டிய வேண்டிய போர் மேகம் சூழ்ந்துவிட்டது ஒவ்வொரு நாளும் இன்று வருகிற காலங்களில் கணக்கில் கணிக்கப்பட வேண்டிய காலங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் தமிழகம் என்று உங்களை போல் சுற்றி சுழந்தவர்கள் எனக்கு ஒன்பது தேர்தலில் தலைவரும் நீங்களும் வாய்ப்பு கொடுத்தீர்கள் தலைவரோடு நான் தேர்தல் பிரச்சாரம் எனக்காக சென்றிருக்கிறேன் உங்களோடு தேர்தல் பிரச்சாரம் சென்று உதயநீதியோடும் சென்றிருக்கிறேன் உங்களிடத்தில் பொதுமக்கள் காட்டுகிற அன்பு கட்சி தோழர்கள் விசுவாசம் வேறு எந்த தலைவரிடத்திலும் காட்டுவதில்லை என்பதுதான் உண்மை யாரை முன்னிலைப்படுத்தினால் பொதுமக்களை கவர முடியுமோ கழகத்தோழரை வேலை செய்ய சொல்ல முடியுமோ அவர்களைத்தான் நான் முன்னிறுத்த வேண்டும் உங்களுக்கும் கழக தலைவர்களுக்கும் ஏன் இன்னும் தயக்கம் முதலீதியை துணை முதலாச்சு ஆக்க வேண்டாமா பேராசிரியரை விட பெரிய மனிதர்கள் நாங்கள் யாரும் இங்கே இல்லை பேராசிரியர் தலைவர் தளபதி அவர்களை எவ்வளவு பெரிய மனத்தோடு துணை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் காலந்தாசாரிகள் நன்றி வணக்கம்